அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பாருங்கள். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே வந்து சரியறதை பாருங்கள். இதை பார்த்துட்டு எனக்கெல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படி வந்து என்னடா தப்பு பண்ணிட்டார் ஏர்போர்ட் மூர்த்தி, என்ன என்ன தப்பு பண்ணார்? எட்டு பேர் சேர்ந்து ஒருத்தரை வந்து தாக்க வர்றீங்க, அவர் வந்து பதிலுக்கு வந்து தாக்குனார். அதுக்காக அவரை நள்ளிரவில் கைது பண்ணி அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் அவரை திருப்பி வந்து மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போய் அவரை ஏன் பாடாக படுத்துறீங்க? இப்போ பாருங்கள், அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்து வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு வந்து பத பதைக்குது நெஞ்சு வலி வந்து. இப்போ அவர் வந்து ஐசியூவில் வந்து இருக்கிறாரு. உயர் ரத்த அழுத்தத்தில் போனால் தான் அந்த ஐசியூவில் வந்து வைப்பாங்க இல்லையா? அப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஐசியூவில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பத்தரை மணி கைது பண்ணுறாங்க, அப்படியே கொண்டு போய் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. அங்கே போய் திருப்பி ஃபிட்னஸ் செக் பண்ணிடுவோம், இவருக்கு உடல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு போலீஸ் வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போனால் இவருக்கு பிபி வந்து எகிரி இருக்குது. ஆல்ரெடி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு வந்து சுகரு ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மாதிரிலாம் கைது பண்ணி ஒருத்தனுக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்தா என்ன ஆகும் சொல்லுங்கள்? இவரே தாக்க வந்துட்டு நீயே தான் அடுத்தவங்கள தாக்குன, நீயே தான் அவங்கள தாக்குன அப்படின்னு இவர் மேலே பழியை போட்டு, யார் பாதிக்கப்பட்டாரோ பாதிக்கப்பட்டவர் மேலேயே பழியை போட்டு அவரை தூக்கி வந்து சிறையில் அடிக்கணும்னா அவருக்கு எப்படி பிபி ஏறாமல் இருக்கும்? பிபி வந்து ஃபுல்லாக ஏறி இருக்குது. அப்போ டாக்டர் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பிபி இருக்குங்கன்னு ஒரு மாத்திரை ஒன்று கொடுத்துருக்காருங்க. அந்த மாத்திரை தான் வேலையை காமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அர்ஜுன் பறையனார் அப்படிங்கிறவர், ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி கூட இருக்கிறவர், அவர் சொல்கிறார். ஏன்னா இவருக்கு சுகர் பிரச்சனைக்கு ஆல்ரெடி ஏர்போர்ட் மூர்த்தி என்ன அந்த சித்த மருத்துவம் இருக்குல்ல, அது ரீதியாக தான் மருத்துவம் எடுத்திருக்காரு. அவர் இங்கிலீஷ் மெடிசனே வந்து எடுத்ததில்லை. இப்போ அந்த மாத்திரை டாக்டர் கொடுத்த மாத்திரை போட்டோன்னே பிபி இரநூறுக்கு மேலே வந்து ஏறி அதை வந்து எகிரி அடிச்சிருக்கு. தூக்கி அடிக்குன்னு சொல்லுவாங்களே ஐசியூனா, அந்த மூச்சு திணறல், அந்த மூச்சு வந்து விட முடியாத ஒரு சூழ்நிலை, நெஞ்சு வந்து பொறுக்க முடியாத வலி, அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஹார்ட்டு வந்து டப்பு டப்புன்னு இதய துடிப்பு வந்து அதிகமாகி அது வந்து ஒரு கண்ட்ரோல்லையே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து சுவாசிக்க முடியாது. அப்போ சுவாசம் வந்து சரியாக இருக்காது. அப்படிங்கிறனால தான் ஒரு வேளை ஹார்ட் அட்டாக் வந்துடலாம் அப்படிங்கிற பல சூழ்நிலைக்காக தான் ஐசியூவில் வந்து வைப்பாங்க இந்த டாக்டரு. இப்போ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு வந்திருக்குது. இது கொடுங்கோன்மையோட உச்சங்க. அப்படி என்ன தான் தப்பு பண்ணார்? தாக்க வந்தவங்கள பதிலுக்கு தாக்குனார். அதுக்கு போய் இரவுல கைது பண்ணி இந்த காவல்துறை வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை போட்டு கொடுமைப்படுத்துது. இதை ஏவி விட்டவர் யார் அப்படிங்கிறது தெரியும். அவரை தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், இதில் வந்து கேள்விக்குறியாக்கணும். வேறு யாரும் இல்லை, திருமாவளவன் தான். இவங்க தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் தான் பொய் கம்ப்ளைண்ட்டுங்க, பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏ அந்த வீடியோவே இருக்குது. இவர் வந்து யாரையுமே தாக்க கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி என்ன என்னமோ கையில் கத்தி வச்சுருந்தார், கத்தியில் வந்து கிழிச்சு விட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி அதை புனையப்பட்டு திலீபனுக்கு பாருங்கள் கையில் வந்து இப்படி காயமாயிருச்சு, கிழிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுத்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார், ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஏர்போர்ட்டில் திருடினார் என்னென்னமோ சொல்லி இவர் எங்கள் கட்சி தலைவர் ஆபாசமாக அசிங்கமாக பேசினார், அவர் தான் எங்கள் கட்சி தலைவரை பேசி எங்களை வந்து வம்புழுத்தார் அங்கே போய் அடிக்கலைன்னு இஷ்டத்துக்கு வந்து கதையை கட்டி அவர் மேலே பொய் வழக்கு கொடுத்து அந்த பொய் வழக்கு காவல்துறை வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து இப்போ அவரை போட்டு இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் மெயினாக வந்து என்னென்னா, அண்ணன் Seeman அவர்கள் கொலை மிரட்டல் விடுறது. Seeman அவர்கள் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு ஆதரவாக உடனே குரல் கொடுத்தோடனே அவருக்கு வந்து ஒரு குரல் பதிவு போட்டு ஒருத்தன் வந்து கொலை மிரட்டல் விட்டான் பார்த்தீங்களா, Seeman தேமானே ஒய்மானே எஸ்மானே உன்னை கொன்று கொண்டா ஆச்சா உச்சானே. இவனுங்களுக்கு வேலையே வந்து இதான். தே விசிகாரனு குமாயின் அண்ணன் திருமாவளவனை பேசுகிறார் அப்படின்னோடனே குடிகார குமாயினே, பொம்பளை பறிக்க குமாயினே, கூட்டி கொடுத்த குமாயினே அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து இவனுங்க பேசுவானுங்க ஆபாசமாக. இவங்க தே விசிகா பண்ணுற தப்பை யாருமே சொல்லக்கூடாது. அப்போ விசிகா பண்ணுற தப்பா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்கிறனால தான் அவர் மேலே இவ்வளோ தூரம் கொடூர தாக்குதல் வந்து நடந்திருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பறையர்கள் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுங்க. எலெக்ஷனுக்காக அதை பேசலை, உண்மையை பேசுகிறேன், சத்தியத்தை பேசுகிறேன். பறையர்களுக்காக நிற்கிறார் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, அது உங்கள் பறையர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். திருமாவளவன் என்ன பண்ணார், நான் வந்து பறையர்களுக்காக தான் நிற்கிறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பித்தார். கடைசியில் இப்போ என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து தலித் அரசியலை வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். புரியுதா? அப்போது அதை வந்து எதுக்குறாரு நம்ம ஏர்போர்ட் மூர்த்தினை. இதான் வந்து பிரச்சனை. இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுங்க. பறையர்கள் மெயினாக வந்து தெளிவடைஞ்சுங்க. உங்களுக்கான அரசியல் தலைவர் யார்? உங்களுக்காக வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன குறிஞ்சாங்குளம் இஷ்யூக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு. ஆனால் திருமாவளவன் வந்து பேசுவாரா? பேச மாட்டார். பேசினா வைகோ கோச்சுக்குவார். நல்லா கேட்டுங்க, குறிஞ்சாங்குளத்தில் எவ்வளோ பெரிய கொடூரம் பறையர் மக்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த கொடூரத்துக்கு குரல் கொடுக்குற ஏர்போர்ட் மூர்த்தி, அதை மூடி மறைக்கிறது திருமாவளவன். அதே மாதிரி தான் வந்து வேங்கை வயலில் எவ்வளோ பெரிய கொடூரம் சம்பவங்க, தமிழ்நாட்டே உழுக்குன சம்பவம். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆச்சு, அதுக்கு நீதி கிடைக்கல. கேட்டால் மலம் கலந்ததே அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி பழியை அந்த மக்கள் மேலேயே போட்டு அதை ட்விஸ்ட் அடிச்சு விட்டுருக்குறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தினே அதை பற்றி தொடர்ந்து அவர் எந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் சரி, அப்போ தொடர்ந்து வந்து பேசுகிறாரு, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாரு. ஆனால் இந்த திருமாவளவன் என்ன பண்ணுறாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு அடங்குமுறை அத்துமீறு அடங்குமுறை அத்துமீறுன்னு அடங்கி போய் திமுகட்ட ஒட்டு சதையாக இருக்கார். அதை பற்றி பேசவே மாட்டுறாரு. அப்போது அதே மாதிரி இன்னும் பல பிரச்சனை சொல்லலாம். அந்த திரௌபதி அம்மன் கோயில் எடுத்துங்க, பறையர் வந்து உள்ளே போகிறாங்க, வன்னியர் அந்த கோயிலில் இருக்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனைனா அதுக்கு வந்து யார் காரணம்? அந்த விசிகாரங்க தான் காரணம். அவங்க தான் உள்ளே போய் அவங்க எப்பயுமே அவங்க போகிறது போயிட்டு தான் இருக்கிறாங்க. பறையரா வன்னியரா எல்லாம் ஒன்றா தான் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த விசிகே சேர்ந்த ஒரு நபர் தான் பிரச்சனை பண்ணி இப்போ அந்த கோயில் வந்து மூடி கிடக்குது. அப்போது இதெல்லாம் வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அப்போ தொடர்ந்து பறையர்களுக்கு அநீதி நடந்துக்கிட்டே இருக்குது. அநீதி நடக்கிற இடத்துல எல்லாம் முதலாளாக குரல் கொடுக்குறது யார்? இந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அப்போ இவரை முடக்கிட்டா பறையர்களுக்கு உண்டான குரல் வந்து இன்னும் அமுங்கிரும். பறையரா யாருப்பா பறையர்? அண்ணன் Seeman வந்து பேசியிருப்பார். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் நான் பறையண்டா அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போது அது அது வந்து அந்த உணர்வு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் Seeman பேசுவார், நாங்கள் பேசுவோம், எல்லாம் பேசுவோம். நாங்கள் தமிழர், தமிழ் தேசியவாதி, தமிழர் தமிழர்னு பேசுவோம். ஆதி பறையன்டா எங்கள் தமிழர் அப்படிம்போம். இவர் வந்து தமிழர் தமிழர் ஆதி தமிழர், நாங்கள் பறையர் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா மக்கள்கிட்டையும் வந்து போய் சேர்ந்துடும்.
வேறு வேறு தமிழ் குடிகள்கிட்டையும் போய் வந்து பறையர்னா நம்ம ஆளுகப்பா அப்படின்னு அந்த ஒரு ஒத்துமைக்கு வந்துடும். அப்போ அந்த ஒத்துமையை கெடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. ஏன்னா அந்த ம க ஸ்டாலின் அவர் ஒரு ஒன் இயரு பாமகக்காரு. அப்போ பாமகருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அண்ணன் பறையர் வர்றாரு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா தமிழ் குடியை ஒன்றுபட்டுரும். அப்போது இதை வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் நினைப்பா அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துங்க. கெடுக்கணும்னு நினைக்கிற அந்த கும்பல் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியிருக்கு. கெடுக்கணும்னு நினைக்கிற அந்த கும்பல் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே இந்த அளவுக்கு அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வந்து இவ்வளோ தூரம் ஒரு ஆணவ தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அவர் என்னங்க அவ்வளோ, எனக்கு அதான் புரியவே இல்லை. நான் ட்விட்டரில் எல்லாருமே அதான் போகிறாங்க. போலீஸு அந்த இடத்துல இருக்கிறாங்க, தடுத்துருக்கலாம்ல, அந்த மூணு பேர்த்தையும் உடனே கைது பண்ணியிருக்கலாம்ல. அவங்க தானே வந்து அட்டாக் பண்ண வராங்க, அவங்க தானே செருப்பால் வீசுகிறாங்க. அந்த குல்லா ஜாகிருங்கிற ஒருத்தன், அந்த குமரப்பா, அந்த திலீபன், இவங்க தாக்க விட்றாங்க இல்லை, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி ஆபாசமாக பேசி தாக்க விட்றாங்கல்ல. அவர் சும்மா தானே இருந்தார், அவர் செருப்பால் அடித்தாங்கல்ல. அப்போயே அந்த போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தி கைது பண்ணி தூக்கி சிறையில் போட்டிருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குமா? அவர் திருப்பி செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து பண்ணியிருப்பாரா? பண்ணியிருக்க மாட்டார்ல. இப்போ எல்லாமே வந்து அண்ணன் Seeman அறிக்கையில் சொன்ன மாதிரி இவங்களே வந்து இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எந்த கவலையும் இல்லை. இங்கே சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்குது. கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் சாகுறாங்க, பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துல வந்து அண்ணாமலை இஷ்யூ, அண்ணாமலை பல்கலைக்கழக இஷ்யூவாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் இந்த காவல்துறையால் அடிக்கப்பட்ட அஜித்தா இருக்கட்டும், இந்த நிக்கிதா மட்டும் கைது பண்ணவே மாட்டாங்க. நிக்கிதா வந்து உத்தமிங்க. நிக்கிதா யார்? உத்தமி. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒருத்தன் உயிரே குடித்த நிக்கிதா வந்து உத்தமி. அந்த உத்தமியை கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் Seeman தான் வந்து கேட்டார், நிக்கிதா வந்து பல ஆண்களை திருமணம் பண்ணி ஏமாற்றி இருக்குது, பணம் வாங்கி வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றி இருக்குது, அஜித்குமார் மேலே பொய் வழக்கு வந்து கொடுத்துருக்குது, அதையே கைது பண்ணல அப்படின்னு அண்ணன் Seeman கேட்டார்ல. அது மாதிரி யார் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள விட்டுறது, யார் யார் வந்து மக்களுக்காக பேசுகிறாங்களோ, தமிழ் மக்களுக்காக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பண்ணுறது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்தது நாளைக்கு சாதாரண மக்களுக்கு நடக்காதுன்னு என்ன இருக்குது இந்த விசிகா குண்டர்களால். அதனால் பேசுகிறதுக்கே வந்து என்ன நம்மளை வந்து பயமுறுத்த, விசிகா பற்றி பேசாதீங்க, பேசுனா நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம். பல பேர் வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க, நாங்கள் வந்து அது இப்படி பண்ண இப்படி பண்ண ஏர்போர்ட் மூர்த்தி அந்த ஆபாச தாக்குதல் திருப்பி திருப்பி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு அடுத்து என்ன விஷயங்கள்லாம் வந்து அப்டேட் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து பேசுகிறேன். உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.